துடிக்கின்ற ஒற்றை காளையா துடிப்பான ஒன்பது கை தட்டுங்கள்.
நீங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. ஏகாதிரா போட்டினா இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே முதல் சுற்று காலைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர்கள் நாட்டரசன்கோட்டை சார்பு ஆய்வாளர் தமிழர் நடைபெறுகிறது.
Okay okay.
முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆறு ஒட்டகை நாடு இளையா ஸ்போர்ட்ஸ் இளையவனூர்.
பழனியாண்டவர் நினைவாக பி எஸ் எம் ஆலோ பிளாக் உரிமையாளர் சங்கரலிங்கம் அவரது மதயானை காளை.
அந்த காலையை எப்படி வழங்கிய தேவர் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டி நாட்ட நாயகன் அழகுராஜா நினைவாக சாத்தரசன்பட்டி கூட்டாளியம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஜானகி முத்து கிராம நிர்வாகி அவர்கள் விழா குழு சார்பாக பொன்னாடை போட்டு கோலாரம் நடத்தப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டு தொட்டு சொல்லி தீர்ந்தால் சொந்தூர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க நாட்டரசன் கோட்டை மண்ணுதா எங்க ஊரு. அந்த கே ஆர் முருகானந்த நினைவோடு ஆசியார் அருளாளர் திருவாறு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நின்ற மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா திறமை கொண்ட ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்கே வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, உப்பில்லா வந்தால் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரர் குறைந்து
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதியதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் மார்பட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்குது. இந்த நாட்டரசன்கோட்டை மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
மறந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் நாட்டரசன் கோட்டை பேரூராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் சேர்மன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத அருமைக்குரிய அன்பு அப்பா கே ஆர் எல் முருகானந்தம் அவர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக பழனி ஆண்டவர் நினைவாக பி எஸ் எம் ஆலோபிளாக் உரிமையாளர் சங்கலிங்கம் அவரது மத யானை காலை.
அந்த காளையினை எப்படி மடங்கிய நிறுவன ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணிட்டு கண்ணீர் கைபிடிக்கும் வேகனுக்கு காலையில் கொண்டு கண்ணீர் கையிலிட பெறுதல்ல. இருமழை நடுவே உறவாடும் வீரருக்கு திமிழ் கட்டி அழைக்க இது வந்து புதிரில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளி விரட்டினுடைய ஆட்ட நாயகர் அழகு ராஜா நினைவாக சாத்தரசப்பட்டி ஊத்தாயி அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில
ஒய்யவந்தான் கிராம நிர்வாக அலுவலர் தர்மர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ஒய்யவந்தான் கிராம நிர்வாக அலுவலர் தர்மர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார்.
வண்டவாசியினுடைய ஆட்ட நாயகன் புது மாப்பிள்ளை அழகுபாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் உத்தம்பட்டி சுண்ணாம்பு கருப்பர் துணையோடு பட்டவன் கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நாட்டரசன் கோட்டையினுடைய முன்னாள் chairman K R L Muruganandam நினைவாக கே ஆர் எல் மாரிமுத்து அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள். மூன்று சுற்று அறிவிச்சாச்சு, ரெண்டு ரெண்டு சுற்று அறிவிச்சாச்சு. ரெண்டு சுற்றுக்குள்ள வீரர்கள் காலை வாடிவாசல் வந்துடலாம். விழா குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா?
அறிவுமிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா? கட்டுடல் மேனியா, வரமேனித நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடம் பதினஞ்சு பிளஸ் ஐந்து, கடைசி ஐந்து நிமிடம் கால் முட்டி கொள்ளலாம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றமிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வர களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரன்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைமையை நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது சிங்கங்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிங்கி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலை கழுத்திலே விதித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
மாட்டிய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வாணியங்குடி கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வாணியங்குடி கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிறிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறைந்து போட்டினா இல்லையா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த நாட்டரசன் கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாட்டரசன் கோட்டை மண்ணுதான் எங்க ஊரு, அந்த கண்ணுடைய நாயகி அம்மன் அருளாடுவார் திருத்தேரி.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர்ந்த காளையா,
திறமை கொண்ட ஒன்பது கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர
வீரர்களின் ஊக்கம்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் நாட்டரசன் கோட்டையினுடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் சேர்மன், மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு கே ஆர் எல் முருகானந்தம் அவர்கள் நினைவாக நடத்தப்படுகின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வத்தகை நாடு
இளையாசோர் சார்பாக பழனி யாதவர் நினைவாக உரிமையாளர் சங்கரலிங்கம் அவரது மத யானை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இளைய மேலே பி எஸ் எம் ஆலப்புழா அந்த காலையை எப்படி மடக்கிய தீரவர் ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் பட்டம் பெற்ற
அல்லது ராஜா நினைவாக
நாட்டரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு
பிஜேபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
போட்டினா இதுலையாவது
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கத்துரு மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வைத்தற்குள் இறைநிலைத்த கொம்புக்கு இறை தேட
வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு இளையார் போர் சார்பாக பழனி யாதவர் நினைவாக பி எஸ் எம் ஆலோ பிளாக் உரிமையாளர் சந்திரலிங்கம் அவரது மத யானை காலை.
அந்த காலை எப்படி தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கோபுரம் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தொழில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வெளி விரட்டிலே ஆட்ட நாயகன் பட்டம் பெற்றார்.
சாத்தரசன் பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? எல்லாம் சீக்கிரம் எழுந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திரா, வெற்றி பரிசினை நிலை நாட்டினார். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள். அடே அடையாளத்தை
அடையாளத்தை தொற்றக்கூடாது, அடையாளத்தை தொற்றக்கூடாது.
நல்ல சொல்லியாச்சு, அடையாளத்தை பிடிக்காதீங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க வந்துருவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமேனிய நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் பரிசு எவ்வளவு நேரம் ஆச்சு? கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் போவாங்க. அருள் எவ்வளவு நேரம்? மெடிக்கல் செக்கப்புக்கு ஆறு மணி நேரம் ஆகுது. தயவு செய்து அருள் செய்து மெடிக்கல் செக்கப் வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்கள், உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா,
சொல்லியாச்சு மயக்கல.
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
ஏகபாபா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ஏகமாத்திரா போட்டினா இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை ஓசு வாழ்கிறோம் தம்பி வாழ்கிறோம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். கடைசி இரண்டே நிமிடங்கள்.
கடைசி இரண்டு நிமிடம்.
ஏழாவது போட்டி இல்லையா போட்டி?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, காலையே காலையர்களா, காலையே காலையர்களா, காலையே காலையர்களா, காலையே காலையர்களா. மாவட்டத்தில் நடந்து முடிந்த சுற்றில் வெளிவிரட்டி நாட்டநாயகன் பட்டம் பெற்ற சாத்திரசம்பட்டி கூத்தாடியம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். மாடு நல்ல மாடு.